வணக்கம் என் நட்புகளே, சகோதர சகோதரிகளே. இது ஒரு முக்கியமான பதிவு, அதுக்காக தான் ஃபோன் பண்ணேன். சுமி வந்து எங்கள் வழிக்கு வந்துருச்சு அப்படிங்கிறதுக்கு உண்டான வீடியோ தான் இது. சமாதான கொடியை வந்து பறக்க விடுது. என்னன்னா, நேற்றுலேருந்து ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. சுகையில் வந்து ஸ்பேனரை வச்சுக்கிட்டு என்னையவும் சூர்யாவையும் கெட்ட கெட்ட வார்த்தையில் கிழிக்கிறது, கமாண்டில் கிழிக்கிறது. நேரில் மூஞ்சியை காட்டுறதுக்கு வக்கு இல்லை, ஆனால் கமாண்டில் வந்துக்கிட்டு சிக்கா ஒரு கிழட்டு பைய, சுமி வந்து இது சூர்யா வந்து ஒரு 10 பாட்டில் ஐட்டம் அப்படி இப்படின்னு சொல்லி கமாண்டில் ஏகப்பட்ட கமாண்டை அங்கே போட்டிருப்பாங்க போல். யாரோட லைவில்? சுமியோட லைவில். இது வந்து எங்களுக்கு தெரியாது. ஆனால் நம்ம நட்புகள் இருக்காங்களே, அவங்க என்ன பண்ணிட்டாங்க, விழுதுகள் எல்லாத்தையும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கும் சூர்யாவுக்கும் வரிசையாக அனுப்பி விட்டாங்க. அதை பார்த்ததுக்கு அப்புறம்தான் சூர்யா 9 மணி லைவில் வச்சு தரமாக செஞ்சான். தேவையில்லாத வாயை கொடுத்து எதையோ புண்ணாக்கின கதையா அவ சுகையில் வந்து புண்ணாக்கி விட்டுட்டான். நைட்டு இந்த கேள்வின்னு கிடையாது, அவனை மாத்திரம் இல்லை, அந்த அவங்க குடும்பத்தையே தோண்டி எடுத்து தூர்வாரி திட்டுனான். எல்லாத்தையும் எல்லாரும் பார்த்துக்கிட்டு தானே இருந்தீங்க, அதோட விட்டுருக்க வேண்டியதானே. காலையில் எந்திரிச்ச உடனே எதுக்கு எனக்கு ஃபோன் பண்ணி, நாங்கள் திருச்சியிலேருந்து ஒரு 4 பேர் வர்றோம், நாங்கள் திருப்பதியிலேருந்து ஒரு 2 பேர் வர்றோம், நாங்கள் தூத்துக்குடியிலேருந்து ஒரு 8 பேர் கிளம்பிட்டோம், சூர்யாவை பத்திரமா இருந்துக்கிற சொல்லுங்கள், பாதுகாப்பாக இருக்க சொல்லுங்கள், எதையும் நாங்கள் சந்திப்போம், எதையும் நாங்கள் பார்ப்போம், நாங்கள் அங்கே போகிறோம் இங்கே போகிறோம்னு சொல்லி ஒரே உருட்டல் மிரட்டல் எல்லாம் நடந்துச்சு. நான் வந்து சொன்னேன் சூர்யா கிட்ட, எப்பா வேணாப்பா, அவங்க ஏதோ பெருசாக ஏதோ பண்ண போகிறாங்க போல, பயங்கரமாக பூகம்பமாக கிளம்புறாங்க, பேசாமல் நீ அடக்கி வாசிச்சிரு, ஒரு வீடியோ போட்டு கூட மன்னிப்பு கேட்டுரு, இல்லையா இனிமேல் உங்கள் விஷயத்துக்கு நான் வர மாட்டேன், என் விஷயத்துக்கு நீங்கள் வராதீங்கன்னு சொல்லி கூட போயிருப்பா அப்படின்னு சொல்லி எவ்வளவோ சொன்னேன் சூர்யா கிட்ட. சூர்யா ஒரே வார்த்தையில் சொல்லிட்டேன், எனக்கு ஒன்றும் ஜெயிலு புதுசு இல்லை, எனக்கு களியும் புதுசு இல்லை, எனக்கு நான் பார்க்காததே கிடையாது, நான் பார்த்துக்கிறேன், தேவையில்லாமல் அவன் யாருன்னே தெரியாது, பிரச்சனை யார் யாருக்கு, உனக்கும் எனக்கும் சுமிக்கும், சுமி யாரு உன் பொண்டாட்டி, நான் யாரு உன் கூமாப்பட்டி, ஆக உனக்கும் எனக்கும் இவளுக்கும் உள்ள பிரச்சனையை நம்ம தான் தீர்த்துக்கிறணும். நாலாவதா ஒருத்தர் எதுக்கு நான் தான் நான் தான் சொல்லி முந்திக்கிட்டு முட்டிக்கிட்டு வர்றேன், அப்ப அவனை முட்டை முட்டை மூத்திரச்சந்து ஓரத்தில் வச்சு நான் அடிப்பேனா அடிக்க மாட்டேனா? அவன் தேவையில்லாத வேலையில ஈடுபட்டான், நான் திட்டுனேன். இதுக்கு மேலே அவன் எங்கே போய் என்ன பண்ணாலும் அதை பற்றி நான் கவலைப்பட போகிறதே கிடையாது, என் வேலையை நான் பார்க்குறேன், அவன் வேலையை அவனை பார்க்க சொல்லுன்னு சொல்லி ஒரே வாரத்தில் முடிச்சுட்டா மன்னிப்பா, அது அகராதியிலே இல்லைன்ட்டான். ஸோ நானும் அதை சுமிக்கிட்ட சொல்லிட்டேன். உடனே அடுத்த கட்ட நடவடிக்கையா சுமி வருது. திருச்சியிலேருந்து யாரும் வரல, தூத்துக்குடியிலேருந்து யாரும் வரல, 8 பேர் வரல, 10 பேர் வரல, இந்த பிரச்சனையை நாங்கள் இதோட விட்டுறோம், நீங்களும் இதோட இந்த பிரச்சனையை விட்டுட்டு எதுவுமே பேச வேணாம், என் சம்மந்தக்காரம்மாவை பற்றியோ இல்லை என்னைய பற்றியோ பேச வேணாம் அப்படின்டாப்புல. சரி ரைட்டு ஓகே, நீ பேசாட்டினா நாங்களும் பேசலை, அடங்கி போகிறோம். இது அடங்கி போகிறது கிடையாது, ஒரு மரியாதை. சரி ரைட்டு, எதுக்கு தேவையில்லாமல் வெளியில் போகிறத பிடிச்சி எதுக்கு வேட்டிக்குள்ளே விட்டுக்கிறணும்? ஏற்கனவே நம்ம பிரச்சனையே நம்மளுக்கு தலைக்கு மேலே கிடக்கு, இதில் புதுசு புதுசாக ஒரு பிரச்சனையை நம்ம ஏன் தேடி போகணும்னு சொல்லி நான் சொன்னேன், இவ கேட்டுக்கிட்டான். அதுக்கப்புறம் அதோட விட வேண்டியது தானே, பிரச்சனை சால்வு தானே. நீயும் பேச வேணாம் நானும் பேச வேணாம், நானும் எவ்வளோ சொல்லிட்டேன், சம்மந்தக்காரமாவை பற்றி பேசுறதெல்லாம் தவறு. நீ சொல்றதுக்கு முன்னாலேயே நான் எடுத்து சொல்லிட்டேன் அவகிட்ட, இதெல்லாம் பேசக்கூடாதுப்பான்னு. அவளும் சரின்னு கேட்டுக்கிட்டான். அதோட விட வேண்டியதானே. இலங்கையிலிருந்து சுகையிலும் அவங்க வாப்பாவும் அவங்க உம்மாவும் எல்லாம் சேர்ந்து இலங்கையில் உள்ள இதில் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறாங்களாம், எம்பசியை, அதுக்கு பேர் என்ன, அங்கே போய் கொடுக்க போகிறாங்களாம். அவகிட்ட அவளுக்காக நீங்கள் வக்காலத்து வாங்கிட்டு வராதிங்க, அவ பாடு அவன் பாடு சுகையில் பாடு, அவன் பாடுன்னு கூட சொல்ல, அவ பாடு அவர் பாடு, அவங்க ரெண்டு பேரும் அதை வந்து பார்த்துக்கிடுவாங்க, உங்க பேரை வந்து இதுல லிஸ்ட்லேயே சேர்க்கலை அப்படின்னு சொல்லி சும்மா சொல்றான். நான் சொல்றேன், என் பேரை நீ லிஸ்ட்ல சேர்த்தாலும் சேர்க்காட்டினாலும் சூர்யாவுக்கு ஒரு பிரச்சனைனா நான் தான் முன்னால வந்து நிற்பேன். இது வரைக்கும் அவளுக்கு எனக்கு எத்தனையோ பிரச்சனைகள் வந்திருக்கு. என் பேரோட உள்ளதுக்கும் நானும் ஜெயிலுக்கு போனேன் வந்தேன். நான் சம்மந்தம் இல்லாததுக்கும் அவளுக்கு கோர்ட்டுக்கும் கேஸுக்கும் வாய்தாவுக்கும் வக்கீலுக்கும் நான் தான் பீஸு கட்டுறேன். ஆக அவளுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நான் தான் எல்லா செலவும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்படி உள்ள சூழ்நிலையில உங்க பேரை சேர்க்கலை, அவ பேரை மாத்திரம் தான் சேர்த்துருக்கோம். அவ பிரச்சனையை அவ பார்த்துக்கிறட்டும், நீங்க ஒதுங்கி போங்கன்னு சொல்லி என்னை ஒதுக்குறியே, இது நடக்கிற காரியமா? அவளுக்கு ஒண்ணுன்னா நான் தான் வந்து நிற்பேன், நீ அவளுக்கு ஒரு செலவு இழுத்து விட்டேன்னா அதை நான் தான் கட்ட போறேன். இப்பயும் சொல்றேன், உனக்கு அடுத்து உன்னுடைய விசேஷம்தான் காத்துக்கிட்டு இருக்கு, நம்ம பிள்ளையோட விசேஷம். அதுக்கு பணம் வேணும், அதுக்கு நகை நட்டு வேணும், அதுக்கு ஏதாவது ஒன்று செய்யணும். அப்ப நான் வந்து வேற செலவுகள் இந்த மாதிரி இவளை இருந்து நீங்க கோர்த்து விட்டு அதனால இவளுக்கு ஏதாவது பிரச்சனையாகி கோர்ட்டுக்கும் கேஸுக்கும் அலைஞ்சா நான் வேற எந்த காசுலையும் கை வைக்க மாட்டேன். இப்பயும் சொல்றேன், உன் மகனுக்காக நான் ஒதுக்கி வச்சிருக்கிற, தெரியாம திருட்டுத்தனமா சேர்த்து வச்சிருக்கிற சில பணங்களை அதுக்காக செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் வரும். இதுல நான் சொல்லலை, ஏன்னா அவளுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நான் தான் அந்த காசு எடுத்து செலவு பண்ணணும். அவ உள்ள போயிட்டா அதுக்கு நான் தான் பொறுப்பு. நீங்க எதையும் கண்டுக்கிறாம கமுக்குன்னு இருந்தா அவளா பேசிட்டு அவளா வாயை மூடிடுவா. அவளுடைய கேரக்டர் எப்படி தெரியுமா? ஒருத்தத உன்னை வேணா வேணான்னு சொன்னா அதை வீம்புக்காவது வரிஞ்சு கட்டிக்கிட்டு பேசுவா. எங்களை பேசாதீங்கன்னு விட்டுட்டா விட்டுருவா. அவளுடைய குணமே அதுதான். வம்பு சண்டைக்கு போக மாட்டா, வந்த சண்டையை விட மாட்டான். அவ கேரக்டர் உனக்கு தெரியும்ல, தெரிஞ்சுக்கிட்டே எதுக்கு அவகிட்ட நீ வம்புழுக்கிற? இப்ப நீ உன்னால முடியல, திருச்சிக்காரவங்க வந்தவங்க பாதியிலே பஸ் ஏறி திரும்பி போயிட்டாங்க போல, அதனால சுகையில வச்சு நீ மூவ் பண்ற. சுகையில் போய் இலங்கை இதுல போய் சொல்லிட்டா உடனே வந்து அவ அப்படியே பம்மிக்கிட்டு ஐயோ பயமா இருக்கு பயமா இருக்கு, கண்ணுல மரண பயம் தெரியுது அப்படின்னு ஒதுங்கிடுவாள.
அவள் இதை விட பெரிய பெரிய கையெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டா. நான் சொல்கிறது ஐ மீன் பெரிய பெப்சி பெரியம்மா செட்டப் கிழவியுடைய சூழ்ச்சி வலையிலேயே சிக்காமல் கழுவுற மீனை நழுவுற மீனாக வந்தவ. சுகையெல்லாம் ஒரு ஜுஜூபி, அவன்லாம் ஒரு ஆளே கிடையாது. அதையும் மீறி நீ ஏதாவது ஒன்று பண்ணுனா அவளுக்கு பின்பலமாக நான் நிற்கிறேன். ஒரே வார்த்தையில் சொல்லிடுறேன், நீ நினைக்கிறது எதுவுமே நடக்காது. வெட்டியாக வந்து காசுக்கு தான் செலவு. அமைதியாக போ, அடக்கமாக போ, அடங்கி போ, எல்லாத்துலேயும் காரியம் சாதிக்கலாம். அடுத்து உன் பிள்ளைக்கு நல்ல காரியம் நடக்க வேண்டிய விசேஷம் இருக்குது. அதை மனசில் வச்சுக்கிட்டு பொறுப்பாக ஒரு தாயாக நடந்தால் உனக்கு நல்லது. அதை விட்டுவிட்டு உன் பேய் குணத்தை காட்டி சும்மா மாறி மாறி ரெண்டு பேர் வந்து லைவில் உட்காந்துக்கிட்டு எங்கள் ரெண்டு பேரையும் கழுவி கழுவி ஊற்றுனீங்கன்னா அப்புறம் நாங்கள் ஆரம்பிச்சோன்னு வைங்களேன், நாடு தாங்காது, வீடு தாங்காது. நீ வந்து தாங்க மாட்டா, அவன் அவ்வளோதான் ஓடிடுவான். அவன் பார்த்துக்க, சொல்கிறத சொல்லியாச்சு. இதுக்கு மேலே என்னைய வந்து அவளை பேச வைக்காத. இப்போ அவள் தான் பேசி வீடியோ போடுறேன்னு சொன்னா, நான் தான் வேணாப்பா, அடக்கி வாசி, அமைதியாக போ, எதாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன். அவகிட்ட நீ பேசி டீல் பண்ணுறதை விட நான் பேசினா என் பேச்ச அவள் கேட்பா அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் இறங்கி வந்து உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். இதையும் மீறி அந்த எடுப்பு துடுப்பு சுகையிலு சுண்ணாம்பு சுண்டக்காய் இவெல்லாம் லைனில் வந்து ஸ்பேனராக இருந்துக்கிட்டு கமாண்டு போட்டுக்கிட்டு எங்களை கழுவி ஊத்துனானா 6 மணி லைவ்ல நான் வச்சு செய்வேன், தரமாக செய்வேன். தேவையில்லாத வேலையை பார்க்க வேணாம்னு சொல்லிடு. ஓரமாக போய் விளையாடுங்க தம்பி, ஒதுங்கி போய் விளையாடுங்க தும்பி. அதோட வேலையை முடிச்சுக்கிறணும், ஊடால வரக்கூடாது. அப்புறம் நான் ப்ளே பாயா மாறினேன்னு வேற லெவலில் இருப்பேன். சரியா? ஓகே மக்களே, 6 மணி லைவ்ல சந்திப்போம். Take care. அது போக இன்னொரு முக்கியமான விஷயம் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். இன்னைக்கு 6 மணி லைவ்ல எப்பயும் போல் ஒரு சின்ன போட்டி வைக்கிறேன். பழையபடி வந்து நம்ம ஜாலியாக போவோம். சும்மா போட்டுக்கிட்டு இவங்க சண்டை, பஞ்சாயத்து, குடும்ப சண்டை இதே வேணாம். ஒரே வார்த்தை, ஒரு கேள்வி கேட்குறேன். இந்த வட்ட விடை சொல்கிறவங்களுக்கு சைக்கிள் பரிசு, புது சைக்கிள், பழைய சைக்கிள் செகண்ட் ஹேண்ட் சைக்கிள்லாம் கிடையாது. 6 மணி லைவ்ல நான் கேட்குற கேள்விக்கு பொது அறிவு கேள்வியோ இல்லை ஒரு சினிமா சம்மந்தமான கேள்வியோ கேட்பேன். கரெக்டான ஆன்சர் பண்ணிட்டீங்கன்னா ஒரு சைக்கிள், புது சைக்கிள், புத்தம் புது சைக்கிள் நான் ப்ரெசென்ட் பண்ணுறேன். ஓகேவா? இதை யாரும் மறந்துடாதீங்க. 6 மணி லைவை இன்னைக்கு யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. Don't miss it. ஓகேவா? வாங்க, எப்பயும் போல் 6 மணி லைவ்ல சந்திப்போம். I love you. Bye.